இது வரைக்கும் வந்து ஒரு நல்ல பாட்டு அப்படின்னு சொன்னால் எம்எஸ் விஸ்வநாதன், இளையராஜா, ஏஆர் ரஹ்மான் இவங்கள தான் கோட் பண்ணுவாங்க. ஒரு ராகத்தில் இந்த இது கம்பீர நாட்டை ராகத்தில் யாருங்க பாட்டு போட்டிருக்கா அப்படின்னா உடனே இளையராஜா பாட்டை சொல்லுவாங்க. இன்னும் என்ன என்ன செய்ய போகிறாய், எப்படி போட்டிருக்காரு பாருங்க இளையராஜா அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படி போட்டிருக்காரு. ஆனால் தேவா சாரை அந்த லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டாங்க பேசுகிறவங்க. அது என்னன்னே தெரில இது வரைக்கும். அவரை ஏதோ ஒரு கானா பாட்டுக்கு போடுற ஒரு இசையமைப்பாளர் மாதிரியே அவரை முத்திரை குத்திட்டாங்க. ஆனால் இதே கம்பீர நாட்டை ராகத்தில் அவர் போட்டிருக்காரு ஒரு பாட்டு. மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே அடடானி அப்படின்னு அந்த பாட்டு அதே கம்பீர நாட்டில் வருது. ஆனால் தேவா சாரை இது வரைக்கும் அந்த லிஸ்டில் யாருமே இது பண்ணல. இந்த படம் வந்து தேவா சாருக்கு ஒரு தேசிய விருது கிடைக்கணும். ஏன்னா எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் கிடைச்சிருக்கு. ஒரு எல்லாரையும் கவர்ந்த ஒரு நல்ல இசையமைப்பாளருக்கு இது வரைக்கும் தேசிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கல. இந்த படத்து மூலமாக அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை.